அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியின் முக்கிய நிர்வாகியான திருமதி காளியம்மாள் கட்சியை விட்டு விலகினது பல்வேறு ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் ஒரு பேசும் பொருளாக மாறியிருக்கு. என்ன காரணம் கட்சியை விட்டு விலகினாங்க? சிலரால் சொல்லப்படுது காளியம்மாளோட வளர்ச்சி அண்ணன் சீமானுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு. உண்மை என்னன்னு பார்த்தோம்னா, நாம் தமிழர் கட்சியில் இணையறதுக்கு முன்னாடி திருமதி காளியம்மாள் ஒரு குறுகிய வட்டத்தில் நாகை மாவட்டத்தில் சமூக செயற்பாட்டாளராக இருந்த இரு இருக்கிறாங்க. அவங்கள கட்சியில் இணைச்சி பல்வேறு அரசியல் மேடைகளில் பேச வச்சு, தொலைக்காட்சி விவாதங்களில் நேர்காணலில் பேச வச்சு, அது மட்டும் இல்லாமல் நான்கு தேர்தலில் சட்டமன்றம் பாராளுமன்றம் உள்ளிட்ட நான்கு தேர்தலில் வேட்பாளராக அறிமுகப்படுத்தி வளர்த்து விட்டது அண்ணன் சீமான். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். தற்போது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அவங்களோட வளர்ச்சி அண்ணன் சீமானுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அது ஒரு முற்றிலும் தவறான கருத்து. அது மட்டும் இல்லாமல் கட்சியை விட்டு விலகினதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, இவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, தவெக கட்சி கட்சியிலையும் சரி திமுக கட்சியிலும் ஒரு ரகசிய சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. அது ஒரு காரணமாக சொல்லப்படுது. அதிருப்தியின் காரணமாக இவங்க வந்து கட்சியை விட்டு விலகியிருக்கிறாங்க. தன்னை வளர்த்து விட்ட ஒரு மகத்தான தலைவனை தலைவனுக்கு ஒரு துரோகம் இழைச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றின உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.